நண்பர்களே, TRB POLYTECHNIC தேர்வு எழுதிய ரெண்டாயிரத்தி பதினேழில் தேர்வு எழுதிய நண்பர்கள் முதல்வரை சந்தித்து மனு கொடுக்க வந்தனர், விரைவில் பணி நியமன ஆணை வழங்க கோரி. ஆனால் முதல்வர் இல்லாததால் அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டனர். அதை பற்றியான செய்தியை விரிவாக பார்க்கலாம். பணி வழங்க கோரி சேலம் திருவாக்கவுண்டனூர் நெடுஞ்சாலை நகரில் உள்ள முதல்வர் வீட்டின் முன்பு ஞாயிற்றுக்கிழமை திரண்ட பாலிடெக்னிக் ஆசிரியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தும் காவல்துறை உதவி ஆணையர் நாகராஜ். சேலம் ஜனவரி பத்து. பணி வழங்கக் கோரி ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தேர்ச்சி பெற்ற பாலிடெக்னிக் ஆசிரியர்கள் சேலத்தில் முதல்வர் வீட்டின் முன்பு ஞாயிற்றுக்கிழமை குவிந்தனர். தமிழகத்தில் அரசு அரசு உதவி பெறும் பாலிடெக்னிக் கல்லூரிகளில் காலியாக உள்ள ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு விரிவுரையாளர் பணியிடங்களை நிரப்புவதற்காக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் எழுத்துத் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் முறைகேடு நடந்ததாக கூறி தேர்வு ரத்து செய்யப்பட்டது. யாரோ ஒரு சிலர் முறைகேடு பண்ணதால் எத்தனை நண்பர்கள் அவங்களுடைய மூணு வருடம் நாலு வருடம் வீணாக உட்காந்துட்டு இருக்காங்க தெரியுமா? இந்த நிலையில் பாலிடெக்னிக் ஆசிரியர் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் முதல்வர் ப எடப்பாடி கே பழனிசாமியை சந்தித்து மனு அளிப்பதற்காக சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள முதல்வர் வீட்டின் முன்பு ஞாயிற்றுக்கிழமை குவிந்தனர். அப்போது அங்கிருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி விசாரித்தனர். அதில் அவர்கள் முதல்வரை சந்தித்து மனு அழு அளிக்க வந்ததாக தெரிவித்தனர். முதல்வர் சென்னை சென்று விட்டதாக கூறி அவர்களை திருப்பி அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக அவர்கள் கூறுகையில், ஆசிரியர் தேர்வு வாரிய எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பாலிடெக்னிக் ஆசிரியர்களுக்கு பணி வழங்க வேண்டும். தேர்வு முறைகேட்டில் ஈடுபடாதவர்கள் என்ற வகையில் பணி வாய்ப்பு கிடைக்காமல் பாதிக்கப்பட்டுள்ளோம் என்றனர். இது மாதிரி எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு படித்தாலும் ஒரு சிலர் செய்த தவறால் எல்லாத்தையும் எப்படி பாதிக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் எழுதியிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் எத்தனை பேர் எழுதுறாங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பத்தாயிரன்றது மிக கம்மி, கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பக்கத்தில் கண்டிப்பாக எழுதியிருப்பாங்க, சரிங்களா? ஏன்னா பிஜிடிஆர்பி பள்ளிக்கல்வித்துறைக்கே ரெண்டு லட்சம் பேர்கிட்ட எழுதுகிறாங்க. இது கண்டிப்பாக ஒரு லட்சம் மேலே எழுதியிருப்பாங்க. இதில் ஏதோ ஒரு பத்து பேர் இருபது பேர் செய்த தப்பால் எத்தனை நண்பர்கள் அவங்களுடைய எத்தனை வருட உழைப்பு வீணாக போயிடுச்சுன்னு பாருங்கள். இதை வந்து உடனே கவர்மெண்ட் ஒரு ஸ்டெப் எடுத்து வேகமாக முடிச்சு விட்டால் அவர்களும் வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பார்கள். இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து மற்ற நண்பர்கள் பிஜிடிஆர்பி பாஸ் பண்ண நண்பர்கள் பார்த்து அவங்களுடைய கோரிக்கையும் வைப்பார்கள். அவருடைய ஐடியா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கலான்னு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணி மற்றவங்களுக்கு இந்த மாதிரி ஷேர் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முடிவு காலம் எலெக்ஷனுக்குள்ளே பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.